ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரைக்கீரை கடையல் பண்ணிடலாம். ரொம்ப பழைய மாடலில் எப்படி கடையலான்னு சொல்லி சொல்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து அரைக்கீரை வந்து நல்லா ஒரு பெரிய கட்டுங்க, இது ஒரு கட்டுக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக வந்து ஆஞ்சிட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நாலு தண்ணியில் அலசணுங்க. நாலு தண்ணியில் அலசிட்டு நாலாவது தண்ணி நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கணும். எப்படி அலசணும்னு சொல்கிறேன். நான் அலசிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கீரை வாங்கினீங்கன்னா மொதல் கல் உப்பு போட்டு அந்த தண்ணியில் மொதல் நல்லா வந்து தண்ணியில் அலசிடணுங்க. ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசிட்டு தான் பயன்படுத்தணும். ஏன்னா கீரையில் வந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிங்கள்லாம் இருக்கும். நான் ஃபுல்லாக அலசிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கீரை அலசினோம்னா இந்த மாதிரி தண்ணி வந்து சுத்தமாக இருக்கணும். தண்ணி வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நல்லா கீரை அலசிருக்கோன்னு பேர். நான் மூணு முறை நல்லாவே அலசிட்டேங்க. இப்போ அடுத்து என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். கீரை அலசுறதை கூட காட்டுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கீரை வாங்கி விற்கிறவங்க வந்து எல்லாருமே அப்படி செய்கிறது கிடையாது. சில பேர் வந்து கண்ட கண்ட தண்ணியிலலாம் முக்கி எடுத்துகிட்டு வருவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே தண்ணியில் வந்து முக்கி நம்ம வந்து உதிரிட்டு வடிச்சிட்டு நம்ம வச்சோம்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து கீரை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது வந்து எந்த தண்ணியில் அவங்க முக்கிட்டு வருவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வீட்டில் சுத்தமாக க்ளீன் பண்ணி செய்கிறது நம்மளுக்கு சேஃப்டி. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், கீரையை நல்லா அலசி நல்லா பயன்ப அலசி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படி நம்ம வந்து இதை செய்யலாம், பழைய காலத்து முறையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் வந்து எந்த மாதிரி ஸ்டைலில் வந்து செய்யலான்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை நம்ம வந்து சும்மா ஏதோ ஒன்றா அரிஞ்சிக்கலாம். நம்ம வேக தான் வைக்க போகிறோம். பெருசு பெருசாகவே அரிஞ்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே வந்து குக்கரில் போட்டுடலாம். கேஸில் குக்கர் வச்சு இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் இதில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இதை மட்டும் முதல்ல வேக வைப்போம். அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். தக்காளி வெங்காயம் வெந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சுங்க. தக்காளி தோல் கழண்டு வந்துருச்சு. முதல்ல வந்து கீரையோடு சேர்த்து தக்காளி வெங்காயம் எல்லாம் மொத்தமாக போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி செய்தால் மட்டும்தான் கீரை வேக்காடு நம்ம கம்மியாக கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. இந்த பூண்டு தக்காளி வெங்காயம் நல்லாவே வேகணும். இப்போ இதில் வந்து கண்டிப்பாகவே மஞ்சாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடணுங்க. மஞ்சாத்தூள் சேர்த்து கீரை கடையிறது ரொம்பவே நல்லது.
போட்டாச்சு. இப்போ அடுத்து கீரையை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கீரை எடுத்து போட்டுடலாம். இந்த தண்ணியே போதுங்க. நம்ம வச்ச ஒரு டம்ளர் தண்ணியே போதும். தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் குக்கரை வந்து மூடி போட்டு மூடிடாதீங்க. திறந்தே வச்சு தான் வேக வைக்கணும். கீரை இன்றைக்கி நிறையவே இருக்கிறதுனால நான் இப்போ பெரிய குக்கரில் வைக்கிறேன். இல்லைன்னா மண் சட்டியில் வச்சுருப்பேன். இப்போ இதை அப்படியே திறந்தா மாதிரியே வேகட்டும். கீரையை வந்து எப்போவுமே வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க. திறந்து தான் வேக வைக்கணும். மூடி வச்சு வேக வேக வச்சோம்னா அதோட சத்துக்கள் அழிஞ்சிரும். கீரை அப்படியே வேக வேக நம்ம வந்து கிண்டி விடலாம். அப்போ தான் மேலே இருக்கிற கீரை அடியில் போகும். நான் காம்புலாம் சேர்த்து தாங்க போட்டிருக்கேன். வெறும் இலையை மட்டும் போடல, கொஞ்சம் காம்புலாம் கூட நிறைய போட்டிருக்கேன். காம்புலேயும் வந்து கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். கீரை வந்துருச்சா பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கீரை வேக வைக்காதீங்க. அதிகமாக வேக வச்சிங்கன்னா சத்து போயிடும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கீரையை எடுத்து ஒரு மண் சட்டியில் போட்டுக்கலாம். இதை நல்லா கடைஞ்சிட்டு வந்துடலாங்க. இதிலே வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கடையும் போது நல்லாவே கடையும். நல்லாவே கடைஞ்சாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிப்போம். ஏன்னா நல்லா காயட்டும். கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுங்க. நல்லா ஒரு ஒரு ஸ்பூனில், பெரிய ஸ்பூனில் கோபுரமாக போட்டிருக்கேன். பல் இது பருப்பு வந்து வாயில் கடி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சீரகம் போட்டுங்க. காஞ்ச மிளகா கிள்ளாமல் முழுசாகவே போட்டுங்க. மூணு மிளகா, ஏற்கனவே நாலு மிளகா போட்டிருக்கோம். இதிலே வந்து தட்டி வச்ச பூண்டு பல் போட்டுங்க. இது எல்லாத்தையும் வறுத்துடலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ இந்த கீரையில் எடுத்து இதை ஊற்றிக்கலாம். இந்த கீரையில் ஊற்றிட்டு நல்லா ஒரு கடை கடைஞ்சிருவோம்.
இந்த மாதிரி கீரையில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே கீரையோடு சேர்த்து இதை கடையும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கடைஞ்சிட்டு அவங்களுக்கு காட்டுறேன். நல்லா கடைஞ்சாச்சுங்க. இப்போ இந்த கீரை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஒரு டம்ளர் ஊற்றி கழுவணும் இல்லைங்களா, அலசணும், வேக வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஊற்றிடலாம். அதில் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாடலில் வச்சுருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தான் நான் வந்து குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ம சட்டியில் மாற்றினேங்க. நீங்கள் கொஞ்சமாக கீரை இருந்துச்சுன்னா சட்டி சின்ன சட்டின்றதுனால நான் வந்து ஃபுல்லாக வரும்ன்றதுனால நான் அப்படி செஞ்சேன். கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் மண் ச மண் சட்டிலே வேக வச்சு அப்படியே அதிலே கடைஞ்சி அப்படியே தாளிச்சிருங்க. கிராமத்து பகுதிகளெலாம் இன்றைக்கும் வந்து மண்பானையில் இப்படி தாங்க வந்து அடுப்பு மேலே வச்சு இப்படி தான் கீரை கடைவாங்க. இது ரொம்ப பழைய மாடல் தான் இது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.